வணக்கம் மக்களே, தமிழ் காதலியின் ஆடியோ நாவல்கள் உலகத்துக்கு உங்களை அன்போட வரவேற்கிறேன். இது எழுத்தாளர் தமிழ் காதலி சங்கீத பிரியாவின் காரிகையவளின் காதல் அசுரனே, பாகங்கள் ஐம்பத்தி ஒன்று மற்றும் ஐம்பத்தி இரண்டு. கதையின் குரலாக நான் உங்கள் சங்கீத பிரியா தட்சிணாமூர்த்தி. ஜெயந்தி கத்துவதை பொருட்படுத்தாமல் பார்கவ் அனாதியை அழைத்து கொண்டு வீட்டிற்குள் நுழைய மேலும் அவன் பின்னே கத்திக்கொண்டே உள்ளே வந்தாள் ஜெயந்தி. டேய், நான் ஒருத்தி இங்கே கத்திக்கிட்டு இருக்கேன், என்னை மதிக்காம நீ பாட்டுக்கு அவளை உள்ள கூட்டிட்டு வர, அப்போ எனக்கு இங்கே என்ன மரியாதை இருக்கு என்று ஜெயந்தி மேலும் கத்த, உன்னை நான் மதிக்கவே இல்லையே, தேவையில்லாமல் இப்போ எதுக்கு நீ இப்படி கத்திக்கிட்டு இருக்க என்றான் அலட்சியமாக அவன். அவன் கூறியதை கேட்டு மேலும் கொதித்து எழுந்தவள், யாருடா இவ, எதுக்கு நீ இவளை இங்கே கூட்டிட்டு வந்திருக்க, முதல்ல இவளை வீட்டை விட்டு வெளியே அனுப்பு என்று மேலும் ஜெயந்தி கத்த, பார்த்தா தெரியல என்னோட பொண்டாட்டி, அவ கழுத்துல தொங்குற தாலியை வச்சே என் பொண்டாட்டின்னு நீ முன்னாடியே கண்டுபிடிச்சிருப்ப, அப்புறம் எதுக்கு இப்படி ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்க? அப்புறம் என்ன சொன்ன, இவளை வீட்டை விட்டு வெளியே அனுப்பணுமா? இவளை வெளியே அனுப்ப சொல்றதுக்கு உனக்கு எந்த உரிமையும் கிடையாது, தகுதியும் கிடையாது. என் பொண்டாட்டி இவ, இந்த வீட்டில் தான் இவ என் கூட இருப்பா என்று அவன் கோபமாக கூற அவன் கூறியதை கேட்டு அவனை உக்கிரமாக முறைத்தாள் ஜெயந்தி. டேய், இது என்னோட வீடு, இங்க யார் இருக்கணும் யார் இருக்கக்கூடாதுன்னு நான் தான் முடிவு பண்ணுவேன். ஒன்று அவளை இந்த வீட்டை விட்டு வெளியே அனுப்பு, அப்படி இல்லைன்னா நீயும் அவளோட சேர்ந்து இந்த வீட்டை விட்டு வெளியே போடா என்று ஜெயந்தி ஆங்காரமாக கத்த அவள் கூறியதை கேட்டு இதழ் வளைத்து ஏளனமாக புன்னகைத்தவன் அங்கிருந்த நாற்காலியில் கால் மேல் கால் போட்டு அமர்ந்து அவளை திமிராக பார்த்தான். அதில் மேலும் கோபமடைந்தவள், முதல்ல வீட்டை விட்டு வெளியே போடான்னு சொல்றேன், இப்படி திமிரா உட்காந்துக்கிட்டு இருக்க என்று அவள் மேலும் கத்த, நான் எதுக்கு வீட்டை விட்டு வெளியே போகணும்? இந்த சொத்துல எனக்கும் பங்கு இருக்கு. அது மட்டும் இல்லை, என்கிட்ட இருந்து பணத்தை எல்லாத்தையும் தானே பிடுங்கி தின்னீங்க, அது எல்லாத்தையும் வட்டியும் முதலமா எடுத்து வைங்க, எல்லாத்தையும் வாங்கிட்டு நான் இங்கேருந்து வெளியே போகிறேன். இல்லைனா வெளியே போக முடியாது, நான் இங்கே தான் இருப்பேன், அதுவும் என் பொண்டாட்டியோட இதே வீட்டில் தான் இருப்பேன் என்று அவனும் கூற அவன் கூறியதை கேட்டு அதிர்ந்து போனாள் ஜெயந்தி. சீ, நீ எல்லாம் ஒரு பையனா? பெத்த அம்மாவுக்கு காசு கொடுத்ததை எப்படி கணக்கு பார்க்கற? நீ எல்லாம் வாழ்வியா விளங்குவியா என்று பெற்ற மகன் என்றும் பாராமல் அவள் சாபமிட, அத்தை ப்ளீஸ் இப்படியெல்லாம் பேசாதீங்க, இன்னைக்கு தான் எங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆகியிருக்கு, தயவு செஞ்சு இப்படி எங்களுக்கு சாபம் விடாதீங்க என்று அனாதிகா கண்ணீருடன் அவளிடம் கூற, யாருக்கு யாரடி அத்தை, எவ்வளவு தைரியம் தான் என்கிட்டயே இப்படி பேசுவ, உன்னையெல்லாம் என்று ஜெயந்தி அனாதையை அடிக்க கைவோங்க அவள் கரத்தை தடுத்து பிடித்திருந்தான் பார்கவ். தடுத்து பிடித்தது மட்டுமின்றி அவள் கையை அழுத்தமாக அவன் இறுக்கி பிடிக்க அதில் வலி உயிர் போனது ஜெயந்திக்கு.
அவள் வலியில் கதறி துடிக்க கருணாகரனோ, டேய் பார்கவ், என்னடா இது? முதல்ல அவ கையை விடு, எதுக்காக இப்படி மோசமா நடந்துக்கிற என்று கோபமாக தன் மகனிடம் எகிற, நீ எல்லாம் பேசுறதுக்கு தகுதியே இல்லாத ஒரு ஆளு, ஒழுங்கா ஓரமா போய் நில்லு. இவ்வளவு நாள் அப்படித்தானே இருந்த, இப்பயும் போய் அப்படியே இரு என்று பார்கவ் அவரை பார்த்து ஏளனமாக கூற அவமானத்தில் முகம் கருத்து போனது கருணாகரனுக்கு. அவள் கையை நன்றாக திருகி விட்டவன் அதன் பின்பு அவள் கையை விடுவிக்க வலி உயிர் போனது ஜெயந்திக்கு. இங்கே பாரு, தேவையில்லாம என் பொண்டாட்டி மேல கை வைக்கணும்னு நினைச்ச அப்புறம் நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன். இந்த வீட்டை விட்டு நான் வெளியே போகணும்னா நீ அப்படி நினைச்சாலே அது தப்பு. அதை சொல்றதுக்கும் உனக்கு எந்த உரிமையும் கிடையாது. நான் இங்கே தான் இருப்பேன், உன்னால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோ என்று கோபமாக கூறியவன் அனாதையை அழைத்து கொண்டு தன் அறைக்கு செல்ல வன்மமாக அவர்களை பார்த்தாள் ஜெயந்தி. இந்திரஜித்தின் வீடு. நேரம் இரவு பத்தை தாண்டிய இப்பொழுதும் இன்னும் தன் மகன் வீட்டிற்கு வராததை எண்ணி விஸ்வாமித்ரர் கவலையுடன் ஹால் சோஃபாவில் அமர்ந்திருக்க குடிபோதையில் தள்ளாடியவாறே நடந்து வந்தான் இந்திரஜித். அவன் நிலை கண்டு அதிர்ந்தவர், என்னடா இது, என்ன பழக்கம் இது, எப்ப இருந்து இப்படி குடிக்க ஆரம்பிச்ச நீ என்று அவனிடம் கோபமாக கேட்க அவரை நிமிர்ந்து பார்த்தவன் டாடி என்று அழைத்தான் குளறலாக. அதில் மேலும் அவனை முறைத்தவர் அவன் கீழே விழ செல்லும் முன்பு அவனை தாங்கி பிடிக்க அவரை இறுக்கமாக கட்டி அணைத்து கொண்டவன் சிறு குழந்தை போல் அவர் தோளில் சாய்ந்து தேம்பி தேம்பி அழுதான். அவனின் செயலில் அதிர்ந்தவர், என்னடா ஆச்சு, எதுக்கு அழுவுற, டே இந்தர் என்ன பாரு என்று அவர் அவனை பிடித்து உலுக்க, என் வாழ்க்கையே முடிஞ்சு போச்சுப்பா, எல்லாமே முடிஞ்சு போச்சு என்று அவன் கதறி அழுக அவன் கூறிய வார்த்தைகளில் அதிர்ந்து போனார் அவர். என்ன என்னடா ஏன் இப்படியெல்லாம் பேசுற, முதல்ல என்ன நடந்ததுன்னு தெளிவா சொல்லு. அந்த ப்ராஜெக்டை நம்மளால வாங்க முடியாம போனதுனால நீ இப்படியெல்லாம் பேசுறியா? பைத்தியம், இதெல்லாம் ஒரு விஷயம்னு இதுக்கு போய் குடிக்கிற நீ, இது இல்லைன்னா இன்னொன்னு பாத்துக்கலாம்டா என்று அவர் கூற, இல்லப்பா அது இல்லை, இது வேற விஷயம் என்று போதையில் அவன் வார்த்தைகள் குளறி வர அவன் கூறுவது என்னவென்று புரியாமல் குழம்பி போனார் அவர். இந்தர், எதை சொல்றதா இருந்தாலும் தெளிவா என்கிட்ட சொல்லு, அப்பா கிட்ட எதையும் மறைக்கணும்னு நினைக்காதடா என்று அவர் அவனை பார்த்து அழுத்தமாக கேட்க, லவ் பண்ணப்பா என்றான் விரக்தியான குரலில் அவன். அவன் கூறியதை கேட்டு அதிர்ந்தவர், லவ் லவ் பண்ணியா? யாரடா யாரடா லவ் பண்ண? என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லல, என்னடா இதெல்லாம் என்று அவர் அதிர்ச்சியாக கேட்க, ஆமாப்பா லவ் பண்ண, ஒருத்திய பார்த்து முதல் தடவையே மனசுல பதிச்சுக்கிட்டு அவ தான் என் வாழ்க்கைன்னு தினமும் நினைச்சு அவளையே உசுரா நேசிச்சேன். ஆனா இன்னைக்கு அவ எனக்கு இல்லைன்னு ஆகிட்டாப்பா.
என்று விரக்தியாக அவன் கூற அவன் கூறியதை கேட்டவர் அதிர்ந்து போனார். இந்தர், என்னடா சொல்ற? முதல்ல என்ன நடந்ததுன்னு தெளிவா சொல்லு. நீ காதலிச்ச பொண்ணு யாருன்னு என்கிட்ட சொல்லு, நான் உங்க வீட்டுல போய் பேசுறேன். நீ முதல்ல இப்படி ஃபீல் பண்ணாத என்று அவர் கூற, உங்களால் அவளை என் கூட சேர்த்து வைக்க முடியுமாப்பா என்றான் அவர் முகத்தை பார்த்து விரக்தியாக. கண்டிப்பா முடியும்டா. நீ என் புள்ள, உனக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன். நீ யாருன்னு மட்டும் சொல்லு, நான் அந்த பொண்ணு வீட்டில் போய் பேசுறேன் என்று விஸ்வாமித்திரர் கூற, அது உங்களால முடியாதுப்பா என்றான் அவன் மறுப்பாக தலையசைத்து வலியுடன். அவர் எந்த பதிலும் கூறாமல் அவனையே கூர்மையாக பார்க்க, அவளுக்கு வேற வேற ஒருத்தனோட கல்யாணம் ஆயிடுச்சுப்பா என்றான் வேதனை உள்ளடக்கிய குரலில் இந்திரஜித். அதற்கு என்ன சொல்வது என்று தெரியாமல் விஸ்வாமித்திரர் திகைக்க, அது வேற யாரும் இல்லப்பா, இன்னைக்கு பார்கவ் யாரு கழுத்துல தாலி கட்டினானோ அவதான் என்றான் மேலும் அவருக்கு அதிர்ச்சியூட்டும் வகையில் இந்திரஜித். அதை கேட்டவருக்கு அதிர்ச்சியில் வார்த்தையே வரவில்லை. நீ நீ சொல்றது அந்த அந்த பொண்ணு அனாதியா என்று அவர் திக்கி திணறி கேட்க, அவரை பார்த்து விரக்தியாக ஆம் என்று தலையசைத்தவன், அன்னைக்கு எனக்காக கோயிலில் ஒரு பொண்ணு அர்ச்சனை பண்ணியிருந்தால அது அனாதிதான்ப்பா. ஆனா எதுக்காக என் பேர்ல அர்ச்சனை பண்ணான்னு எனக்கு இன்ன வரைக்கும் தெரியல. ஆனா அப்பா, அவளை பார்த்த முதல் பார்வையிலேயே எனக்கு அவளை ரொம்ப பிடிச்சிருச்சுப்பா. அன்னையிலேருந்து அவளை என் மனசுல வச்சுக்கிட்டு தான் இவ்வளவு நாளும் நான் வாழ்ந்தேன். இன்னைக்கு காலையில கூட மனசு சரியே இல்லைப்பா. எனக்கு ஏதோ தப்பா நடக்க போகுதுன்னு தோணுச்சு. அது சரிதாங்கிற மாதிரி தான் இன்னைக்கு அவளுக்கு பார்கவ் கூட. அதற்கு மேல் அவனால் பேச முடியவில்லை. அழுகை தொண்டையை அடித்தது. தன் மனதில் மறைத்து வைத்திருந்த காதலை எண்ணி நெஞ்சில் கை வைத்து கொண்டு நின்றிருந்த தன் மகனை அதிர்ச்சியாக அப்படியே பார்த்து நின்று கொண்டிருந்தார் விஸ்வாமித்திரர். அவரின் நிலை கண்டு பதறிப்போனவன், அப்பா என்னப்பா என்று பயத்துடன் கேட்க அவன் தலையை கண்ணீருடன் கோதியவர், முதல் தடவை வாழ்க்கையிலே முதல் தடவை உன்னோட ஆசையை நிறைவேற்ற முடியாம போயிடுச்சுடா எனக்கு என்றார் வேதனையுடன் விஸ்வாமித்திரர். அவர் கூறியதை கேட்டு பதறியவன், இல்லை இல்லப்பா, இதில் உங்க தப்பு எதுவுமே இல்லப்பா. தப்பு முழுக்க என் மேலதான். ஒழுங்கா அப்பவே அவளை விரும்புற விஷயத்த நான் அவகிட்ட சொல்லியிருக்கணும். இவ்வளவு நாள் சொல்லாம விட்டது என்னோட தப்புப்பா. அதனோட பலனை தான் இன்னைக்கு நான் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கேன். அதனாலதான் அவ என்னை விட்டு ரொம்ப தூரம் போயிட்டா என்று வலியுடன் அவன் கூற, அவனை தன்னோடு அணைத்து கொண்ட விஸ்வாமித்திரருக்கு ஆற்றாமையில் கண்ணீர் கூட வரவில்லை. அதற்கு மேல் மனம் ரணமாய் வலித்தது. தன் மகனின் ஆசையை நிராசையாக போய்விட்டதே என்று மனம் கனத்தது அவருக்கு.
இந்தருக்கு இப்போது தன் கவலை விட தன் தந்தை எந்த வகையிலும் கவலைப்படக்கூடாது என்று தோன்றவே அவரிடமிருந்து பிரிந்து தன் கண்ணீரை துடைத்து கொண்டவன், சரி விடுங்கப்பா, எனக்கு இப்படித்தானே விதி எழுதியிருந்தா அதை யாரால மாற்ற முடியும்?
காரிகையவளின் காதல் அசுரனே பாகம் ஐம்பது.
நீங்க இதை நினைச்சு ஒன்றும் கவலைப்படாதீங்க. கொஞ்ச நாள்ல நானே சரியாயிடுவேன். வாங்க போய் தூங்கலாம், நேரம் ஆயிடுச்சு. உங்களுக்கு தூக்கம் வரும், நான் உங்களை ரூம் கூட்டிட்டு போறேன், வாங்க என்று அவரை அழைத்து கொண்டு அவர் அறைக்கு சென்றவன் அறையில் அவரை படுக்க வைத்து விட்டு திரும்பும் பொழுது, திரும்பவும் சொல்றேன்ப்பா, எதை பத்தியும் நீங்க யோசிக்க கூடாது, நிம்மதியா தூங்குங்க என்று கூறிவிட்டு அவன் அறையை விட்டு வெளியே வந்தவன் தன் அறைக்கு சென்று பால்கனியில் வெற்று தரையில் அமர்ந்தான். இருளில் ஒளி வீசிக் கொண்டிருந்த நிலவையே வெறித்து பார்த்து கொண்டிருந்தவனுக்கு அந்த இரவில் அவனுக்கு துணையாக அந்த நிலவு மட்டுமே உடனிருந்தது. அப்பொழுது இனி வரப்போகும் காலம் யாவும் அவனுக்கு வலியையும் வேதனையையும் தான் கொடுக்கப் போகிறது என்று நிலவை வெறித்து பார்த்து கொண்டிருந்தான் இந்திரஜித் மனதில் நினைத்து கொண்டு. அடுத்து என்ன நிகழப்போகிறது என்பதை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம். காரிகையவளின் காதல் அசுரனே பாகம் ஐம்பத்தி இரண்டு. ஒரு மாதத்திற்கு பிறகு தன் அறையில் சுவற்றில் மாட்டப்பட்டிருந்த புகைப்படத்தில் தெரிந்த தந்தையின் முகத்தையே வெறித்து பார்த்து கொண்டிருந்தான் இந்தர். அவன் கைகளில் இருந்த மதுபான குவளை காலியாகிக் கொண்டே இருக்க அதையெல்லாம் கொஞ்சமும் கருத்தில் கொள்ளவில்லை அவன். கண்கள் இலக்கின்றி தன் தந்தையின் முகத்தையே வெறித்து பார்த்து கொண்டிருக்க புகைப்படத்தில் மாலை அணிவிக்கப்பட்டு சட்டமிடப்பட்ட கண்ணாடிக்குள் புன்சிரிப்புடன் சிரித்துக் கொண்டிருந்தார் அவன் தந்தை விஸ்வாமித்திரர். ஆம், அவர் இறந்து ஒரு மாதம் ஆகிறது. இந்த ஒரு மாதத்தில் இந்திரஜித்தின் வாழ்க்கை தலைகீழாக மாறிவிட்டது என்றுதான் கூற வேண்டும். ஏற்கனவே இதயத்தில் இருந்த பிரச்சனையை தன் மகனிடம் மறைத்து வைத்திருந்த விஸ்வாமித்திரருக்கு தன் மகனின் ஆசையை நிறைவேற்றி வைக்க முடியவில்லையே என்ற எண்ணம் மிகப்பெரிய வருத்தத்தை தோற்றுவித்திருக்க அதை தாங்க முடியாமல் அன்று இரவே இறைவனடி சேர்ந்திருந்தார் மனிதர். பாவம் இந்தர்தான் அவர் தன்னை விட்டு பிரிந்தது கூட தெரியாமல் போதையின் தாக்கத்தில் ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தான். மறுநாள் காலையில் பார்கவ் எப்பொழுதும் போல் அனாதியை அழைத்து கொண்டு இந்தரின் வீட்டிற்கு வந்திருந்தவன் எப்பொழுதும் போல் காலையில் முதல் ஆளாக எழுந்து குளித்து முடித்துவிட்டு ஹால் சோஃபாவில் அமர்ந்திருக்கும் விஸ்வாமித்திரர் என்று அங்கு இல்லாமல் போகவே குழப்பம் அடைந்தவன் அவரை தேடி அவர் அறைக்கு செல்ல அவனை வரவேற்றது என்னவோ உயிரற்ற கூடாய் கிடந்த விஸ்வாமித்திரரின் உடல்தான். அதை கண்டு அதிர்ந்தவன், அப்பா என்னாச்சுப்பா உங்களுக்கு, எழுந்துருங்க, என்னப்பா ஆச்சு என்று அவரை போட்டு உழுக்க அவரிடமிருந்து எந்த எதிர்வினையும் வராமல் போகவே பயந்துதான் போனான். அனாதியை அழைத்தவன் வேகமாக மருத்துவரை அழைத்து வருமாறு கூற தன் தொலைபேசியில் மருத்துவருக்கு அழைப்பு விடுத்தாள் அனாதி. அடுத்த பத்தாவது நிமிடத்தில் வீட்டிற்கு வந்த மருத்துவர் விஸ்வாமித்திரரின் உடலையை பரிசோதித்துவிட்டு அவர் இறந்துவிட்டதாக கூறிவிட அதை கேட்டவனுக்கு தலையில் மிகப்பெரிய இடி விழுந்தது போல் ஆகியது.
இல்லை, நீங்க பொய் சொல்றீங்க. என் அப்பாவுக்கு எதுவும் ஆகியிருக்காது. அவர் நல்லா தான் இருக்காரு. அப்பா எழுந்துருங்கப்பா. என்னப்பா இப்படி படுத்திருக்கீங்க? என்னப்பா ஆச்சு உங்களுக்கு? என்ன பாருங்கப்பா என்ற இறந்த மனிதரின் உடலை பிடித்து உலுக்கி அவன் அழுத அழுகையில் அனாதைக்கே ஓவென்று அழுகை பொங்கிக் கொண்டு வந்தது. வேகமாக அங்கு இந்தரை தேடியவன் அவன் இல்லாமல் போகவே அவன் அறைக்கு பாய்ந்து செல்ல அங்கு அவன் இருந்த நிலை கண்டு அதிர்ந்துதான் போனான். தலை கலைந்து வெற்று தரையில் போதையின் தாக்கத்தில் விழுந்து கிடந்தவனை கண்டவனுக்கு நெஞ்சம் அடைத்து போனது. டேய் இந்தர், எழுந்துடுடா. அப்பா நம்மளை விட்டு போயிட்டாரு. இந்தர், கண்ணை திறந்து பாருடா. ஏண்டா இப்படி இருக்க நீ என்று அழுகையுடன் அவனை எழுப்ப அவன் சத்தத்தில் மெதுவாக கண் விழித்தவனுக்கு தன் தந்தை தன்னை விட்டு சென்று விட்டார் என்று பார்கவ் கூறிய வார்த்தை மண்டையில் ஆணி அடித்தது போல் படித்து போக அவ்வளவு போதையிலும் வேகமாக எழுந்தவன் தள்ளாடியவாறு தன் அறைக்கு சென்றான். பின்பு அங்கிருந்து தட்டு தடுமாறி தன் தந்தையின் அறைக்கு சென்றவன் வேகமாக அவர் அருகில் அமர்ந்து, அப்பா எழுந்துருங்க, அவன் என்னென்னமோ சொல்றான், என்னப்பா ஆச்சு உங்களுக்கு? என்ன பாருங்க, எனக்கு தெரியும் அம்மா தான் என்னை விட்டுட்டு போயிட்டாங்க, ஆனால் நீங்கள் என்ன எப்பயும் விட்டு போக மாட்டீங்க அப்படின்னு எனக்கு ப்ராமிஸ் வேற பண்ணியிருக்கீங்க. நான் தான் தப்பு பண்ணிட்டேன், நான் தான் தப்பு பண்ணிட்டேன் என்று தலையில் அடித்துக்கொண்டு அவன் அழுத அழுகையில் அவனை சமாதானப்படுத்துவதற்கு பெரும்பாடு பட்டு போனான் பார்கவ். ஒரு வழியாக அவர் உடலை கண்ணாடி பெட்டியில் வைத்து நடுஹாலில் வைக்க தொழில்துறை நண்பர்கள் அனைவரும் வந்து அவருக்கு அஞ்சலி செலுத்திவிட்டு சென்றனர். இடுகாட்டிற்கு அவர் உடலை எடுத்து செல்வதிலிருந்து அவர் உடலுக்கு இந்தர் கொல்லி வைப்பது முதல் அனைத்தையும் அவனை செய்ய வைப்பது உயிர் போய் வந்தது பார்கவிற்கு. இடுகாட்டில் கூட தன் தந்தைக்கு கொல்லி வைக்க மாட்டேன் என்று கதறி அழுதவனை சமாதானப்படுத்தி பார்கவ் இந்தர் இருவரும் சேர்ந்துதான் அவருக்கு கொல்லி வைத்தனர். அவர் உடல் எரிவதைக் கண்டு தலையில் அடித்துக்கொண்டு மண்ணில் புரண்டு அழுத இந்தரை சமாதானப்படுத்துவது பார்கவிற்கு இயலாத காரியமாக ஆகிப்போனது. தன் தந்தையின் புகைப்படத்தையே வெறித்து பார்த்து கொண்டிருந்தவன் அப்பொழுதுதான் பார்கவ் உள்ளே நுழைந்தான் அந்த அறைக்குள். வந்தவன் அவன் நிலை கண்டு தலையில் அடித்து கொண்டான். டேய், இது என்னடா பழக்கம்? அப்பா நம்மளை விட்டுட்டு போயிட்டாருங்கிறதுக்காக இப்படி நீ குடிச்சு சீரழியணுமா? அவர் இடத்துல இருந்து நீ தாண்டா இனி எல்லாத்தையும் பார்க்கணும். பிஸ்னஸ் வேற ஒரு பக்கம் லாஸ்ல போயிட்டு இருக்கு, அதை பத்தி நீ கண்டுக்கிறதே இல்லை. இப்படியே குடிச்சிட்டு இருந்தா எல்லாம் சரியா போயிடுமா? நீ இப்படி இருக்கிறது அப்பாவுக்கே பிடிக்காதுடா. ப்ளீஸ் இது எல்லாத்தையும் ஒதுக்கி தள்ளி வச்சுட்டு லைஃப்ல அடுத்து என்ன பண்ணலாம்னு யோசி. இப்படி ஒரே ரூம்குள்ள அடைஞ்சு கிடக்காதடா என்று பார்கவ் இந்தரிடம் கெஞ்ச அவனிடமிருந்து எந்த பதிலும் வரவில்லை. அடுத்த மதுபாட்டிலை எடுத்து இந்தர் வாயில் சரிக்க செல்லும் சமயம் அதை வேகமாக கீழே தட்டிவிட்ட பார்கவ் இந்தரின் கன்னத்தில் ஓங்கி அறைந்தான். அப்பொழுதும் அவனிடமிருந்து எந்த எதிர்வினையும் வரவில்லை. அவன் நிலை கண்டு நெஞ்சம் விம்மி போனவன் எதுவும் பேசாமல் வேகமாக அங்கிருந்து நகர்ந்துவிட செல்லும் தன் நண்பன் பார்கவை வெறித்து பார்த்து கொண்டிருந்தான் இந்திரஜித்.
என் வாழ்க்கை எப்பவும் சரியாகாதுடா. என்னால் தான் என் அப்பா இறந்தார். நான் மட்டும் அன்னைக்கு அந்த விஷயத்தை அவர்கிட்ட சொல்லாமல் இருந்திருந்தா கண்டிப்பாக இன்னைக்கு அவர் என்னை விட்டு போயிருக்க மாட்டார். தன் பையனோட ஆசையை நிறைவேற்றி வைக்க முடியலங்கிற ஒரே காரணம் தான் அவரை கொன்னுச்சு. என் அப்பாவை நானே கொன்னுட்டு எப்படிடா சந்தோஷமா இருக்க முடியும் என்று மனதுக்குள்ளே நினைத்து கொண்டவனுக்கு இதழின் ஓரம் விரக்தி புன்னகை ஒன்று உதிர்ந்தது. இந்த ஒரு மாத காலமும் பார்கவ் வீட்டில் எப்பொழுதும் சண்டைதான் நடந்து கொண்டிருந்தது. அனாதியை ஜெயந்தி, ரீஷ்மா, விக்ருதா என மூவரும் சேர்ந்து கொடுமைப்படுத்தி கருத்தி கொட்டி கொண்டிருக்க அதையெல்லாம் வெளியவும் சொல்ல முடியாமல் பரிதவித்து போனாள் பேதை. பார்கவும் முடிந்த அளவுக்கு தன்னால் இயன்றவரை அவளை அவர்களிடமிருந்து காப்பாற்றி தன்னுடனே வைத்துக் கொள்ள அதற்கும் அவளை தான் கருத்தி கொட்டினார்கள் அவர்கள். என்ன புருஷனை கைக்குள்ள போட்டு ஆட்டம் ஆடிட்டு இருக்கியா? நீ எல்லாம் ஒரு பொம்பளையாடி, இப்படி திருட்டு கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கியே, நீ எல்லாம் விளங்குவியா என்று ஜெயந்தியின் வார்த்தைகள் தீயாய் அவளை நெருப்பில் இட்டது போல் துடிக்க வைத்தது. அந்த வார்த்தைகளையெல்லாம் கேட்டு நாள்தோறும் கண்ணீர் வடிப்பாள். அதை தன்னவனிடம் கூட அவர் கூறாமல் மறைத்துவிட ஒரு நாள் இதை கேட்டுவிட்ட பார்கவோ ஜெயந்தியை லெப்ட் அண்ட் ரைட் வாங்கிவிட்டான். இங்க பாரு, உனக்கு அவ்வளோதான் மரியாதை. என் பொண்டாட்டியை பத்தி பேசுறதுக்கு உனக்கு எந்த தகுதியும் கிடையாது. அவ உன்னை விட குணத்துலையும் சரி மனசுலையும் சரி எவ்வளவோ உயர்ந்தவ. தேவையில்லாம இந்த மாதிரி அவளை நீ பேசுன அப்புறம் நான் போலீஸ்ல உன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுப்பேன். அப்புறம் உன்னை லாக்கப்புள்ள போட்டு லத்தியால தான் அடிப்பாங்க, ஜாக்கிரதை என்று அவளை பிடித்து திட்டிவிட்டு தன்னவளை அங்கிருந்து அழைத்து கொண்டு பார்கவ் சென்றுவிட அதை கண்டு மேலும் வன்மம் தான் ஏறியது மனதுக்குள் ஜெயந்திக்கு. பார்கவ் இந்தரின் அறையிலிருந்து வெளியே வந்தவன் விஸ்வாமித்திரரின் அறைக்கு சென்று அவரின் கட்டிலில் அமர்ந்தான். இவ்வளவு நேரம் இருந்த பாரம் அவனுக்கு சற்று இறங்கியது போல் இருக்க அவரின் அறையில் இருந்த ஒவ்வொன்றையும் பார்வையிடத் தொடங்கினான். மெதுவாக அவரின் அறையில் இந்தர் மற்றும் அவரின் தந்தை விஸ்வாமித்திரனின் போட்டோக்கள் இருக்க அதைத்தான் பார்த்து கொண்டிருந்தான். தந்தை மகன் இருவரும் விதவிதமாக புகைப்படம் எடுத்து அதை பிரேம் செய்து சுவற்றில் மாட்டியிருக்க அதில் பார்கவின் புகைப்படங்களும் இருந்தது. எப்பொழுதும் பார்கவை விஸ்வாமித்திரர் பிரித்து பார்க்காததால் அவனுடனும் சேர்ந்து தனிப்பட்ட முறையில் எடுத்துக்கொண்ட புகைப்படங்களை அழகாக சுவற்றில் மாட்டி அலங்கரித்திருந்தார் மனிதர். அதையெல்லாம் பார்த்து கொண்டே வந்தவனுக்கு அழுகை வரும் போல் இருந்தது. ஏன்பா எங்களை விட்டு இவ்வளோ சீக்கிரம் போனீங்க? நல்லா தானே இருந்தீங்க, திடீர்னு என்னதான் ஆச்சு உங்களுக்கு? நீங்கள் இல்லாமல் அவன் இப்போ எவ்வளோ கஷ்டப்படுறான்னு நீங்கள் கண்டிப்பாக பார்த்துட்டு தானே இருப்பீங்க. இப்படி அவனை கஷ்டப்படணுங்கிறதுக்காக தான் அவனை பாதியிலே விட்டுட்டு போனீங்களா என்று அவன் கண்ணீருடன் அவர் புகைப்படத்திடம் பேசிக் கொண்டிருக்க ஏதோ ஒரு உந்துதல் அவனுக்கு தோன்றியது மனதுக்குள். அவரின் டேபிளில் இருந்த பொருட்களை எல்லாம் பார்த்து கொண்டிருந்தவன் அதன் கீழே இருந்த ஒரு டைரியை கவனித்து விட்டான். என்ன இது, டைரியை எங்க அப்பா வச்சிருக்காரு? மோஸ்ட்லி இந்த மாதிரி அவர் சம்பந்தப்பட்ட விஷயம் எதையும் அவர் வெளியே வைக்க மாட்டாரே, என்னவா இருக்கும் என்று யோசித்துக் கொண்டே அதை கையில் எடுத்தவன் அந்த டைரியை பிரித்து பார்க்க அதில் விஸ்வாமித்ரரின் அழகான வாழ்க்கையை தன் கைப்பட எழுத்துக்களால் நிரப்பியிருந்தார் அந்த டைரியில் அவர்.
என்ன இது? அப்பா அவரோட லைஃப்ல நடந்த இன்சிடென்ட்ஸ் எல்லாம் எழுதி வச்சிருக்காரு போலவே. ஒருவேளை இதில் ஏதாவது விஷயம் இருக்குமோ? அப்பா திடீர்னு இறந்தது கூட எதனால நம்மளால இதை வச்சு கண்டுபிடிக்க முடியுமோ? சரி, இதில் என்னதான் இருக்குன்னு படிச்சு பார்ப்போம் என்று தனக்குள்ளேயே நினைத்து கொண்டவன் அந்த டைரியை எடுத்துக்கொண்டு வந்து கட்டிலில் அமர்ந்து படிக்கத் துவங்கினான். தனது சிறுவயதின் நிகழ்வில் இருந்து இந்தரின் தாயை கரம் பிடித்து, அதன் பிறகு அவன் தாய் இறந்தது என, அதன் பின்பு இந்தருக்காக அவர் வாழத் தொடங்கியது என்று எல்லாத்தையும் அவர் அதில் எழுதியிருந்தார். அதிலும் தனக்கு உடல்நிலை சரியில்லாததை அனைவரிடமும் மறைத்ததும் அவர் எழுதியிருக்க, அதை கண்ட பார்கவோ, அட கடவுளே, அப்பாவுக்கு ஏற்கனவே இதயத்துல பிரச்சனை இருந்திருக்கா, இதையே நம்ம கிட்ட சொல்லாம மறைச்சாரு, ஏன்பா இப்படி பண்ணீங்க என்று மனதுக்குள்ளேயே மருகி கொண்டிருந்தவன் அடுத்த பக்கம் புரட்டும்போது அதில் எழுதியிருந்ததைக் கண்டு விழிகளை அதிர்ச்சியில் விரித்தான் என்றால் அவன் கண்களிலிருந்து கண்ணீர் பொலபொலவென கொட்டத் துவங்கியது. அப்படி அடுத்து என்ன எழுதியிருந்தது என்பதை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம்.